இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வீண் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் வர்ற சண்டையை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லலாம். இருக்கிற இடத்துல இருந்து எல்லாருமே ஆட்ட வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்க. வீரம், விவேகம் இதை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கோபக்காரங்க தான் சொல்லலாம். ஆனால் கோபங்கிறது இவங்க எதுக்கெடுத்தாலும் கோவப்பட மாட்டாங்க. ஒரு உண்மை புலப்படக்கூடிய பட்சத்தில் தான் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். எப்போதுமே சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். தான் மனசில் இருக்கக்கூடிய கருத்தை வெளிப்படையாக சொல்றதுக்கு எந்த சூழ்நிலையும் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய ஆலோசனை, அறிவுரை வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப அதிகம். எதிரிகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட ஒரு உதவின்னு போய் கேட்டு நின்றுட்டா எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சர்வதிகாரம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க பார்வைக்கு இவங்களை ஒரு பிடிவாதக்காரங்க, கோபக்காரங்கன்னு தான் இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஆளுமை பண்பு நிறைஞ்சவங்க, இந்த சிங்கத்தை மாதிரின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், எப்போதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையை மகிழ்ச்சியை வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். இது ஒரு நெருப்பு ராசி. பெரும்பாலுமே மிகச்சிறந்த துணை யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம். என்னதான் கோபக்காரங்களா இருந்தாலுமே அர்ப்பணிப்பு, ஒரு நெருக்கம் நிறைந்த உணர்வு, இது எல்லாமே தரக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள், உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில நிம்மதி உணர்ந்திருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில ஒரு சண்டை சலுப்பு தான் உங்க வாழ்க்கையில உணர்ந்திருப்பீங்கன்னே சொல்லலாம். நீங்க ஒன்று சொன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது. இதனாலேயே குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனையை நீங்க உணர்ந்திருப்பீங்க. பிள்ளைகள் மட்டும்தான் உங்களுக்கு ஆதரவாக இருந்திருப்பாங்க. பிள்ளைகள் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட்டிருப்பாங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஆறுதலை தந்துட்டு வந்திருக்குமே சொல்லலாம். எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் தடை தாமதத்தை தான் ஆரம்பத்தில் ஏற்படுத்திருக்கோம். இதனாலே மனசுல ஒரு குழப்பங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதமாக தான் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
அரசாங்க வகையிலுமே இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்துக்கிறது, நல்ல பேர் வாங்கி தர்றது, இது வகையில் உங்கள் மனசில் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் இந்த கடன் வாங்குறது கொடுக்கறது இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். வீட்டில் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உபரி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு பெற போகிறாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அலுவலக விஷயத்தில் வீட்டில் பகிர்ந்துக்கிறதோ, வீட்டு விஷயங்களை அலுவலகத்தில் பகிர்ந்துக்கிறதோ இந்த செயலை விட பாருங்கள். பல நிறுவனங்களுக்கு நல்ல பேர், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சிம்மராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு, வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலில் ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. இதற்குண்டான கடன் உதவியுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சரியான நேரத்துக்கு கிடைக்கும். தங்கம் வெள்ளி மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய இந்த மாதத்திலிருந்து தொடங்க போகுது. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். தொடர்ந்து நண்பர்கள் வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரங்களை முடிஞ்ச வரைக்குமே உங்களால் முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். ரொம்ப முக்கியமாக அன்னதானம், ஆடை தானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் அடுத்தடுத்து நல்ல பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும், சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், ரணரோக ரோகஸ்தானத்துல சுக்கிரன், கலசர ஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல சந்திரன், செவ்வாய்னு கிரக நிலைகள் இப்ப வளம் வந்துட்டு இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல ஒரு உற்சாகம் சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் எந்த விஷயத்துல தடை இல்லாம ஏற்பட்டுட்டு இருந்தோ அந்த தடை இல்லாம நீங்கி சாதகமான பலன் பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பண வரவும் சிறப்பா இருக்கும். எதுலுமே ஒரு தயக்கங்கிறது காட்ட மாட்டீங்க. ரொம்ப நாளாவே தடைப்பட்டிருந்த பல விஷயம் எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா எதுலையுமே கண்மூடித்தனமா இறங்காதீங்க. நல்லது கெட்டதை யோசிச்சு பார்த்து நீங்க செயலாற்றுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு தெரியலனா கூட தகுந்த ஆலோசனையோட, அனுபவத்தோடைய ஆலோசனையோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல ஒரு தொய்வு நிலை நீங்கி சூடு பிடிக்கக்கூடிய நேரம். வாடிக்கையாளருடைய வரவு கண்டு நீங்க மகிழ்ச்சி அடைய போறீங்க. நிதி பிரச்சனை எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாக ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை பார்க்குற இடத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம். சக ஊழியர்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்ப வகையிலுமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சிக்கல் நீங்கக்கூடிய நேரம். நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளோட நிலையால நல்ல மாற்றத்தை உணர போறீங்க. பயணங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சகோதரர்களோட ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரத்தில் சின்ன சின்னதாக உண்டாகலாம். இருந்தாலும் சகோதர வகையில் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
பெண்களாக இருக்கக்கூடியவங்க எதுலையுமே தயக்கம் காட்டாம துணிச்சலா பல காரியங்கள் செஞ்சு முடிக்க போறீங்க. ரொம்ப முக்கியமா வீண் பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் உங்களை தேடி வந்தா கூட அதை கண்டு காணாம ஒதுங்கி இருக்கிறதா இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்ப நல்லது. முன்னேற்றத்துக்கான காலம், உழைக்க வேண்டிய காலம். இந்த நேரத்துல தேவையில்லாத வம்பு வழக்குல ஈடுபட வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. திருநீறு, சந்தனம், குங்குமம் மாதிரியான பொருட்களை நீங்க நெத்தியில வச்சுட்டு வரப்ப கண்டிப்பா உங்க கோபம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு விஷயத்துல நீங்க ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த நேரத்துல தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலங்களில் நல்ல தகவல்கள் வரக்கூடிய நேரம். கூட இருக்கக்கூடியவங்களோட மட்டும் கொஞ்சம் கவனமாக பழக பாருங்க. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்கிறத தவிர்த்துட்டு வர்றது நல்லது. முக்கிய நபருடைய அறிமுகம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால அவங்க மூலமா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். கல்வி ரீதியாக பார்க்குறப்ப நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பாடுபட்டு படிச்சீங்கன்னா போதும், நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப எந்த நட்சத்திரக்காரங்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எல்லா துறையினருக்குமே முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. கூடுதலான முயற்சி கொடுத்தா பாருங்க, இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். பொருளாதார வளம் சிறப்படையும், காரிய அனுகூலம் கிடைக்கும், செல்வாக்கும் சிறப்பாக இருக்குது. முன்னேற்றம் நிறைந்திருக்கக்கூடிய மாதம். உங்க முயற்சிகள்ல ஆரம்பத்துல தடை இருந்தாலுமே அது எல்லாமே முறியடிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குது. உங்க திறமையை வெளிப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் அன்பு நீடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பிள்ளைகள் வழியிலும் மனமாற்றத்தை உணர போறீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பல வகையிலும் உதவி கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. கோபத்தை கட்டுப்படுத்துறது இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல குடும்பத்துல நல்ல மாற்றம் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகளால மனம் நிறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நிறைவேறதுல தடங்கிறது ஏற்படும். ஆனா தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கிறதால எல்லாமே சுபமா நிகழக்கூடிய வாய்ப்பு. வேலை ரீதியாகவும் தொடர்ந்து கொஞ்சம் நீங்க சிரமங்கிறது உழைப்பின் மூலமா நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஆனா உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு, பண வரவு நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லலாம். மேலதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணை நடத்துக்குவாங்க. இது வரைக்குமே மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கு இடையே ஒரு சுமூகமான உறவுங்கிறது இருந்திருக்காது. வீண் பழிச்சுமையை நீங்க உணர்ந்திருக்கிற சூழ்நிலை தான். ஆனா இனி அதுல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். எல்லாருடைய ஒத்துழைப்பும் அனுசரணையும் கிடைக்கிறதால இந்த நேரங்களில் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் துறையிலும் நல்ல முன்னேற்றம், செல்வாக்கு கூடியிருக்கக்கூடிய நேரம். செய்யக்கூடிய முயற்சிகள்ல ஆரம்பத்துல தடை ஏற்பட்டிருந்தாலுமே இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பயணங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம்.
உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறதா உங்களுக்கு இந்த காலத்தில் நல்லது. உங்கள் பொறுப்பை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்காதீங்க. இதனால பல பிரச்சனை உருவாகலாம். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் உணர்ந்திருக்கிறீங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பண வரவு நிச்சயமே கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கலாம், இருக்கக்கூடிய தொழில்களை ஒரு கிளைகளை ஆரம்பிக்கலாங்கிற ஒரு ஆர்வம் இந்த நேரத்தில் இருக்கும். எந்த விஷயத்தையுமே ஆரம்பத்தில் ஒரு குறைஞ்ச முதலீட்டில இருந்து தொடங்குனீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப நிலையில நல்ல மாற்றம், அதே மாதிரி குழந்தைகள் வழியிலும் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் உடல் நிலையில கவனமா இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பில்லை. இனி எல்லா பிரச்சனைகளையும் படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை தொடர்ந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.